ரிதம்ஸ்.
நோ, ராகாஸ். எத்தனை பேருக்கு ராகாஸ்னா தெரியும்? சரி, இந்துஸ்தானி, கர்நாடிக் அப்படின்னு சொல்லி ரெண்டு different types of classical music இருக்குன்னு சொன்னோமா?
ராகம், அதுதான் ராகம்.
அது எல்லாமே வந்து ராகங்கள் தான். ஸோ கர்நாடிக்ல வந்து ஏகப்பட்ட ராகங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்துஸ்தானில ஏகப்பட்ட ராகங்கள் இருக்கு. அதுல நான் வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு ராகம் வந்து காமிக்க போறேன். சரியா? இப்ப நம்ம சாரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச. இப்போ இது பண்ணோம்ல, இது கர்நாடிக்ல என்னன்னு சொல்லுவோம்னா, என்னன்னு சொல்லுவோம்னு யாருக்கா தெரியுமா? யாரா சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட். ஆ, ஆதி தாளமா? இல்ல, என்ன கரெக்டா சொல்லுங்க. கர்நாடிக்ல என்ன சொல்லுவாங்க? அது என்ன ராகம்?
மாயமலம்
சங்கராபரணம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, அதே இந்துஸ்தானில இதே ராகத்தை என்ன சொல்றோம்னா பிலவால். என்ன சொல்றோம்?
பிலவா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, இப்போ ஒண்ணுமே இல்லை, அப்படியே லிசன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ண முடியும்னா, இது உங்க கீபோர்டில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நோட்ஸ்லேயே அப்படியே வந்து நீங்க பார்த்து ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கு. நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ அதுக்கு தான் கீ டு சக்சஸ் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா, இந்த ராகா ஸ்கேல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம்னா கீபோர்டில் அப்படியே பார்த்து டைரக்டாவே அப்படியே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் அதை கிளிக் பண்ணனா பிளே அலாங் அப்படின்னு சொல்லி அது காட்டும். ஸோ ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 ஒரு ஒரு ஸ்டெப்பாக அது நம்மளை கொண்டு போகும். ஸ்டெப் 2. இப்போ வந்து நான் ஒரு வாட்டி என்ன பண்ணேன், பார்த்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இப்போ ட்ரை அகைன் அப்படின்னு சொல்லிது. இப்போ நான் அது கூட சேர்ந்து நான் வாசிக்க போறேன்.
இப்போ நான் கரெக்டாக வாசிச்சிட்டேன்றதுனால எனக்கு கீபோர்டு என்ன பண்ணுது, சூப்பர் கரெக்டா வாசிச்சிருக்கீங்கன்னு கை தட்டுது. புரியுதா? என்கரேஜ்மெண்ட். இப்ப ஸ்டெப் 2 உடனே அந்த ஸ்டெப் 1 நம்ம கரெக்டா பண்ணிட்டோம்னா ஸ்டெப் 2க்கு போகுது. இப்ப நான் வாசிக்கல, அதனால ட்ரை அகைன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கும். உடனே உடனே நீங்க ரிப்பீட்டடா ப்ராக்டிஸ் பண்றதுக்கு என்ன பண்ணுது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது இந்த மாதிரி ராகா ஃபங்க்ஷன்ஸ். ஓகே, கரெக்டா வாசிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இது நான் வந்து ஒரு ராகா ஸ்கேல்ல ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ராகா ஸ்கேல்ல மல்டிபிள் ஸ்டெப்ஸ் இருக்கு அண்ட் 10 டிஃப்ரெண்ட் ராகா ஸ்கேல்ஸ் இருக்கு. ஹலோ, இருக்கீங்களா? எஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ராகா ஸ்கேல்ஸை நீங்க என்ன பண்ண முடியும், டைரக்டா இதுல இருந்தே படிச்சுக்கலாம். அதே போல உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் நான் வந்து சொல்ல போறேன். அது